வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னி சீன பிரதமர் லீ ஜியாங்கை சந்தித்த பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான எரிசக்தி மற்றும் விவசாய வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்காக பெரிய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கையும் சந்திக்க எதிர்பார்ப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் கூட்டங்களுக்கு இடையே நியூயார்க்கில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இந்த சந்திப்பிற்கு பிறகு கார்னி பேசுகையிலே, ஏற்கனவே இரு நாடுகளுக்கும் இடையே பரந்த அளவிலான வர்த்தக உறவுகள் இருக்கின்றது. மேலும் இரு நாடுகளுக்கும் வாய்ப்புகளின் வரம்பும் மிக பெரியதாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டார். இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய காலப்பகுதியிலே சீனாவுடன் ஏற்பட்ட பதட்டங்களை தணிப்பதற்கு தற்போது கார்னி தரப்பு முயன்று வருகிறது. மேலும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு வாத கொள்கைகள் கனடா தனது வர்த்தக உறவுகளை பன்முகப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தி இருக்கின்றது. அதே நேரத்திலே கனடாவினுடைய கனோலா, பன்றி இறைச்சி மற்றும் கடல் உணவுகள் மீது சீனா விதித்திருக்கின்ற வரிகள் பொருளாதார ரீதியாக அழுத்தங்களையும் ஏற்படுத்தி வருகிறது. தூய்மையான மற்றும் வழக்கமான எரிசக்தி துறைகளை குறிப்பிட்ட கர்னி, கனடாவின் மேற்கு கடற்கரையில் சமீபத்தில் திறக்கப்பட்ட LNG Canada முனையத்திலிருந்து திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை வாங்குகின்ற நாடுகளிலே சீனாவும் ஒன்று என்று குறிப்பிட்டார். விவசாயத்துறையிலும் வாய்ப்புகள் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஆண்டு ட்ரூடோ அரசாங்கம் அமெரிக்காவுடன் இணைந்து சீனாவின் மின்சார வாகனங்கள் மீது 100% மற்றும் எஃகு மற்றும் அலுமினிய பொருட்கள் மீது 25% வரிகளை விதித்ததற்கு பதிலடியாக சீனா கனடா மீது தற்போது பதிலடி வரிகளை விதித்திருக்கிறது. மேலும் கனடாவானது சீனாவின் மீதான அமெரிக்காவின் சில வரிகளுடன் மட்டும்தான் தன்னை இணைத்துக் கொண்டதாக கார்னி கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று விளக்கமாக தெரிவித்திருக்கின்றார். கனடாவினுடைய எஃகுத்துறை மீதான சீனாவினுடைய வரிகள் குறித்து லீயுடன் திறந்த விவாதம் நடத்தியுள்ளதாக கூறிய அவர், கனடாவினுடைய பல்வேறு துறைகளை பாதுகாப்பதில் தாம் உறுதியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இரு நாடுகளும் தங்கள் உறவுகளை விரிவுபடுத்தக்கூடிய பிற பகுதிகள் உள்ளன என்பதை அறிந்து ஆக்கபூர்வமான விவாதங்களை நடத்தியதாக அவர் தெரிவித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் வருகின்ற வாரங்களில் சீனா மற்றும் இந்தியாவில் இருக்கின்ற தனது கனடிய பதவி நிலைக்கு ஈக்குவலான அதிகாரிகளை சந்திக்க திட்டமிட்டிருக்கின்றார். கனடாவை பொறுத்தவரையிலே நேர்களே, கனடா அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக சீனாவினுடைய இரண்டாவது மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இருக்கின்றது. கனடாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவிக்கையிலே, நாம் சீனாவுக்கு சவால் விட வேண்டிய இடங்களில் சவால் விடுத்தும் ஒத்துழைக்கக்கூடிய இடங்களில் ஒத்துழைத்தும் செயற்பட வேண்டும். இதுவே எங்களின் இந்தோ பசிபிக் உத்தியினுடைய இதயமாகும் என்று கூறியிருக்கின்றார். இதற்கிடையிலே இந்தியாவுடனான தூதரக உறவுகளை சரி செய்யவும் கார்னி அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. கனடாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தனது இந்திய பிரதிநிதியை சந்தித்து நாடு கடந்த அடக்குமுறைகள் குறித்து விவாதித்துள்ளதாக அனிதா ஆனந்த் மேலும் தெரிவித்திருப்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஐக்கிய நாடுகள் சபையிலே நேற்று உரையாற்றிய பிரதமர் கார்னி, போரின் போது கடத்தப்பட்ட உக்ரைனிய சிறுவர்களை திரும்ப ஒப்படைப்பதற்கான உலகளாவிய ஆதரவை திரட்டும் நோக்கிலே ரஷ்யா உக்ரைனின் குழந்தைகளை கடத்துவதாக கடுமையாக குற்றம் சாட்டினார். ஸ்டீவன் சேஸ் அறிக்கையின்படி 2022 முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கி இருந்ததிலிருந்து மாஸ்கோ குறைந்தது 19,000 உக்ரைனிய குழந்தைகளை ரஷ்யாவிற்கோ அல்லது ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளுக்கோ வலுக்கட்டாயமாக நாடு கடத்தியுள்ளது என்று உக்ரைனிய மற்றும் சர்வதேச அமைப்புகள் தெரிவித்துள்ளன. பிரதமர் கார்னி உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் இணைந்து இது தொடர்பிலே விவாதித்தார். உண்மையில் இந்த நடைமுறை 2014ஆம் ஆண்டில் ரஷ்யா உக்ரைனின் கிரீமியா தீபகற்பத்தை ஆக்கிரமித்து இணைத்ததிலிருந்தே தொடங்கியது. 2022 மரியுபோல் போன்ற உக்ரைனிய நகரங்களிலிருந்து குழந்தைகள் பெருமளவில் நாடு கடத்தப்படுவது தீவிரமடைந்தது. ரஷ்யா இளம் உக்ரைனியர்களை பிடித்து வைத்திருப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் அடையாளத்தை அழித்து தாய் நாட்டுடன் எந்த தொடர்பும் இல்லாத ரஷ்யர்களாக மாற்ற முயற்சிப்பதாகவும் ஜெலன்ஸ்கியும் கார்னியும் ஐநா சபையிலே தெரிவித்தார்கள். இதேவேளை ஜானிஸ் டிக்சன் மற்றும் மார்க் மெக்கினன் அறிக்கையின்படி ரஷ்யா கைப்பற்றிய பிரதேசங்களில் இருக்கின்ற தடுப்பு மையங்களில் வைக்கப்பட்டுள்ள உக்ரைனிய குழந்தைகளுக்கு அவர்களை காக்கும் முன்னாள் ரஷ்ய வீரர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுவதாக புலனாய்வாளர்கள் கூறுகிறார்களாம். இது குழந்தைகளை இராணுவமயமாக்கும் மாஸ்கோவினுடைய திட்டத்திற்கு ஒரு சான்றாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குழந்தைகளுக்கு விநியோகிக்கப்பட்ட ஒரு துண்டு பிரசுரத்திலே ஹீரோவை தூண்டாதீர்கள் என்றும் அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அன்றைய நாளின் கடைசி அமைதியான வார்த்தையாக இருக்கலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. வீரர்களின் பின்னால் பதுங்கிச் செல்ல வேண்டாம், ஏனெனில் அது போர் நினைவுகளை தூண்டக்கூடும் என்றும் கைகளை தெரியும் வண்ணம் வைத்திருக்க வேண்டும் என்றும் வெளிநாட்டு மொழிகளில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அது அறிவுறுத்துகிறது. இந்த நிலைப்பாடுகள் தான் பார்த்தோமாக இருந்தால் தற்போது ரஷ்யாவுக்கு எதிரான மேற்குலகத்தினுடைய ஒருமித்த எதிர்ப்பு அலையாக பார்க்கப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடா வங்கியினுடைய தலைவர் டிப் மேக்லம் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து தற்போது மிக முக்கியமான ஒரு விடயமாக கனடிய ஊடகங்களிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா பாதுகாப்புவாத வர்த்தக கொள்கைகளை கடைபிடிப்பதால் கனடா ஒரு புதிய பொருளாதார யதார்த்தத்தை எதிர்கொள்கிறது என்றும் அதன் தாக்கங்களை குறைக்க மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்றும் கனடா வங்கியினுடைய தலைவர் டிப் மேக்லம் தெரிவித்திருக்கின்றார். சஸ்கடூனில் இருக்கின்ற TCU பலசிலே நடந்த ஒரு மதிய உணவு விருந்திலே வணிக தலைவர்களிடையே உரையாற்றிய மேக்லம், அமெரிக்காவுடனான ஒரு புதிய உறவின் கிளைகள் மகத்தானவை, ஆனால் ஒன்று தெளிவாகிறது, நாம் இதற்காக காத்திருக்க முடியாது என்று கூறினார். சுமார் 20 நிமிட உரையிலே இந்த புதிய பொருளாதார உலகத்தை மைக்லம் கோடிட்டு காட்டினார். மேலும் அதிலே சஸ்காட்சவனினுடைய பங்கையும் குறிப்பிட்டார். உலக பொருளாதாரத்திலே தற்போது நிலவும் பெரும் போக்குகளை, அதாவது மெகா ட்ரெண்ட்ஸை அவர் அடையாளம் காட்டினார். உலக வர்த்தகம் குறைந்திருக்கின்றது. அமெரிக்கா இனி உலக வர்த்தகத்திலே ஆதிக்கம் செலுத்தவில்லை, ஆனால் நிதி பாய்ச்சல்களில் இன்னும் ஆதிக்கம் செலுத்துகிறது. வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கின்றது. அமெரிக்காவில் தொடர்ச்சியான வர்த்தக பற்றாக்குறை மற்றும் சீனா ஐரோப்பிய ஒன்றியத்திலே பெரிய உபரியும் இருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த புதிய உறவு பொருளாதாரம் தன்னை சரி செய்து கொள்ள உதவுவதிலே நாணய கொள்கைக்கு சில பங்கு இருக்கின்றது என்றும் மெக்லம் சில டெக்னிக்கல் டேர்ம்ஸிலே தெரிவித்திருந்தார். அதனுடைய சுருக்கத்தை பார்த்தோமாக இருந்தால், அதாவது ஏனென்றால் அவர் ஒரு பினான்சியல் ஹெட் என்பதனால் அவருடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து பினான்சியல் டேர்ம்ஸ்லேயே தான் வந்திருந்தது. ஸோ நமக்கு புரியுற மாதிரி சொல்றேன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய பாதுகாப்புவாத கொள்கைகளால் கனடா ஒரு புதிய பொருளாதார சவாலை எதிர்கொள்கிறது. ஸோ அவர்களுடைய நிலைப்பாடு, அதாவது கனடா வங்கி ஆளுநருடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், நாம் இனியும் காத்திருக்க முடியாது, ஆகவே அடுத்த ஏற்பாட்டை செய்ய வேண்டும், உலக வர்த்தகத்திலே அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் குறைந்திருக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் டாலரினுடைய மதிப்பு சரிவடைந்தாலும் தங்கத்தினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அமெரிக்காவை மட்டுமே சார்ந்திருப்பதையும் விடுத்து கனடா தனது பன்முக ஏற்றுமதிகளை பன்முகப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதே போல சஸ்காட்சுவன் மாகாணம் அமெரிக்காவுடன் வர்த்தக சார்பு நிலையை குறைவாக கொண்டுள்ளது, இது ஒரு சிறப்பான உதாரணமாக திகழ்கிறது என்றும் தெரிவித்திருக்கின்றார். மாகாணங்களுக்கு இடையிலான வர்த்தக தடைகளை நீக்குவது நாட்டினுடைய உற்பத்தி திறனையும் வருமானத்தையும் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாற்றங்களை செய்ய தவறினால் கனடாவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார செழிப்பு இல்லாமல் போய்விடும் என்றும் ஒரு பகீர் எச்சரிக்கையையும் கொடுத்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, நோவாஸ்கோசியாவினுடைய அரசாங்கம் 1.2 பில்லியன் என்கின்ற சாதனை நிதி பற்றாக்குறையை அறிவித்திருக்கின்றது. அதிகரித்த சுகாதாரத்துறை செலவினங்களை இதற்கு காரணம் என முதல்வர் டிம் ஹியூஸ்டன் தனது செயலை நியாயப்படுத்தி இருக்கின்றார். வருவாய் 44.9 மில்லியனால் குறைந்திருக்கின்றது. அதே நேரத்திலே செலவினங்கள் கணிக்கப்பட்டதை விட 503 மில்லியன் டாலர்ஸ் அதிகரித்திருக்கின்றது. பணம் அதிகளவிலே செலவிடப்பட்டாலும் சுகாதாரம் மற்றும் வீட்டு வசதி போன்ற துறைகளிலே மக்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறது. பற்றாக்குறையை சமாளிக்க அரசிடம் தெளிவான திட்டம் இல்லை என்றும் அரசு இதை கொண்டாடுவதாகவும் எதிர்க்கட்சிகள் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஒன்டாரியோ அரசானது பிரைமரி சுகாதார பராமரிப்புகளுக்காக 250 மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான முதலீட்டை செய்யப்போவதாக அறிவித்திருக்கின்றது. இதனுடைய இலக்கு பார்த்தமாக இருந்தால் சுமார் 75 புதிய அல்லது விரிவாக்கப்பட்ட குழுக்கள் மூலம் 5 லட்சம் மக்களை பிரைமரி ஹெல்த் கேருடன் இணைப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. தேவையை பொறுத்தவரையிலே 2024 மதிப்பிலே 2.5 மில்லியன் ஒன்டாரியோ மக்களுக்கு குடும்ப வைத்தியர் இல்லை. ஆகவே வைத்தியர்கள் மட்டுமன்றி செவிலியர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் பிற சுகாதார நிபுணர்களை உள்ளடக்கிய குழு அடிப்படையிலான பராமரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது அடுத்த கட்டமாக ஒன்டாரியோவிலே நிலவி வருகின்ற மருத்துவ நெருக்கடிகளை தீர்க்கின்ற ஒரு அம்சமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் எட்மண்டன் பகுதியிலே சட்டவிரோதமாக விற்கப்படுகின்ற போதைப் பொருட்களில் கொடிய நச்சுத்தன்மை கொண்ட கார்பன்டானில் கலப்பு அதிகரித்திருப்பதாகவும் இது ஒபியாய்ட் தொடர்பான அவசர நிலைகளை வாரந்தோறும் அதிகரிக்க செய்வதாகவும் ரெக்கவரி அல்பர்டா அமைப்பு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அல்பர்டா போதைப் பொருள் பயன்பாட்டு கண்காணிப்பு அமைப்பினுடைய தரவின்படி ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி வாரத்திலே ஒபியாய்ட் தொடர்பான நிகழ்வுகளுக்காக அவசர சுகாதார சேவைகளுக்கு வந்த மொத்த அழைப்புகளில் 73% எட்மண்டன் பகுதியில் இருந்து மட்டுமே வந்திருக்கின்றது என்றும், இது எட்மண்டன் பிராந்தியத்திலே சுமார் 234 அழைப்புகளுக்கு சமம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே கடுமையான வாழ்க்கை செலவுகள் உயர்ந்திருப்பதால் பெரும்பாலான மக்கள் உணவகங்களில் சாப்பிடுவதை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ரெஸ்டாரண்ட்ஸ் கனடா கடந்த திங்களன்று ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. 4 கனேடியர்களில் 3 பேர் உணவகங்களில் அதிக பணம் செலவழிப்பதற்கு பதிலாக வீட்டிலேயே சாப்பிட தொடங்கி இருக்கிறார்கள். இந்த விலைவாசி உயர்வு குறிப்பாக இளம் தலைமுறையினரை வெகுவாக பாதித்திருக்கின்றது என்றும் 18 முதல் 34 வயதுக்குட்பட்டவர்களில் 81% பேர் உணவகங்களிலே சாப்பிடுவதை குறைத்துள்ளனர் என்றும் இது பொதுவான சராசரியை விட அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பொதுமக்களினுடைய தனிநபர் பொருளாதாரத்தை வலுப்படுத்தினாலும் கூட இந்த துறை சார்ந்த முதலீட்டாளர்களையும் அதே போல தொழிலாளர்களையும் கடுமையாக எதிர்காலத்திலே பாதிக்கும். அதே போல இந்த துறை சார்ந்த வேலைவாய்ப்பு இழப்புகளையும் உருவாக்கும் என்பதும் பெரும் அச்ச நிலையாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் இந்த வீடியோவை உங்களுடைய உறவுகளுடன் ஷேர் பண்ணுவதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.